ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். யார? பிசாசானவனை. ஹல்லேலூயா. பிசாசானவனை எதிர்க்கணும்னா, பிசாசானவனை மேற்கொள்ளணும்னா, பிசாசானவனை மடங்கடிக்கணும்னா ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய கரங்களிலும் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தம், இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய கரங்களிலே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த இரத்தம் முதலாவது என்ன செய்யும்? அந்த இரத்தம் உங்களை பாதுகாக்கும், உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பாதுகாக்கும், பரிசுத்தப்படுத்தும். ரெண்டாவது, உங்கள் கரங்களில் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்ன செய்யும்? தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ, எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை தரக்கூடியதான விதத்தில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னுடைய உதடு நாவிலே உச்சரிக்கிறானோ அந்த அளவுக்கு சத்துருவனுடைய வல்லமைகள் உச்சரிக்கக்கூடிய தேவ பிள்ளைகளுடைய ஆவியையோ ஆத்மாவையோ சரீரத்தையோ தொட முடியாது. ஹல்லேலூயா. ரத்தமே ரத்தமே, கரங்களை தட்டி உற்சாகத்தோடு,
கிறிஸ்துவின் ரத்தமே,
ரத்தமே ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையெல்லாம் ஜெயக்கொடி ஏற்றிடுவோம்.